தொலைந்து போன மலேசிய விமானத்தை பற்றி கிடைத்த புதிய தகவல்கள். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மார்ச் மாதம் எட்டாம் தேதி கோலம்பூரிலிருந்து பெய்ஜிங்கிற்கு சென்ற malaysian airlines விமானம் M H three seventy திடீரென ரேடார் திரையிலிருந்து மறைந்தது. மேலும் விமான கட்டுப்பாட்டு அறையுடனான தொடர்பு துண்டிக்கப்பட்ட பிறகு விமானம் தெற்கு இந்திய பெருங்கடல் பகுதியில் விழுந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. பல நாடுகள் இணைந்து பல ஆண்டுகளாக தீவிரமாக தேடியும் இந்த விமானத்தின் முக்கிய பாகங்களோ அல்லது பயணிகளின் உடல்களோ கண்டுபிடிக்கப்படவில்லை. தற்போது இந்த விமானம் காணாமல் போனது தொடர்பான புதிய தரவுகள் வெளியாகியுள்ளன. இந்த தரவுகளை ஆய்வு செய்த டாக்டர் வின்சென்ட் என்ற விஞ்ஞானி கடலின் ஆழத்தில் உள்ள சோனார் தரவுகளில் ஒரு பிரகாசமான பிக்சலை கண்டுபிடித்துள்ளார். இந்த பிரகாசமான புள்ளி விமானத்தின் பெரிய சிதைவாக இருக்கலாம் என்று அவர் சந்தேகிக்கிறார். மேலும் இந்த கண்டுபிடிப்பு உண்மையாக இருந்தால் விமானம் எங்கே விழுந்தது என்ற கேள்விக்கு ஒரு விடை கிடைக்கலாம். மேலும் இந்த M H three seventy விமானத்தின் பாகங்கள் என்று சந்தேகிக்கப்படும் சில துண்டுகள் இதற்கு முன்பும் ஆப்பிரிக்காவின் கிழக்கு கடற்கரை மற்றும் இந்திய பெருங்கடலின் தீவுகளில் கண்டுபிடிக்கப்பட்டன. ஆனால் இந்த பாகங்கள் விமானத்தின் முக்கிய பாகங்களான காக்பிட் குரல் பதிவு, அதாவது சி வி ஆர் மற்றும் விமான தரவு பதிவு எஃப் டி ஆர் கண்டுபிடிக்கப்படாமல் இருந்ததால் விமானம் ஏன் விபத்துக்குள்ளானது என்ற மர்மம் நீடித்தது. இந்த புதிய பிரகாசமான பிக்சல் விமானத்தின் முக்கிய பாகங்களாக இருந்தால் இந்த மர்மத்திற்கு விடை கிடைக்கும் என்று கூறுகிறார்கள்.